மாறன் சீரியலை இப்போ ஒரு அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. வீரா வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பாண்டியன் வந்து மாதம் வந்து டிசிஷன் பண்ணி எல்லாரையும் வந்து காப்பாற்றிடுறாங்க. ராமச்சந்திரன் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வந்து என்னடா இப்படியெல்லாம் பண்ணுறேங்கிற மாதிரி கேட்டப்போ தான் வந்து அப்படியே வந்து அவங்கள அசந்து தூங்க வச்சிடுறாங்க. அண்ணா நீ வந்துட்டியாண்ணே, நீ மட்டும் வரலன்னா என்ன ஆயிருக்கும்? நீ எதுக்கு வீரா அழுவுற? எனக்கு ஒன்றும் புரியல. என் தங்கச்சிக்கு ஒரு கஷ்டம் இருக்குன்னா நான் வந்து காப்பாற்றுறதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் மாறனுக்காக நீ எதுக்கு அழுவுற அப்படின்னு சொல்லி பாண்டியன் வந்து வேணும்னே பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்னென்ன சொல்கிற? நீ தான் அவனை ஏற்றுக்க போகிறதே இல்லைன்ட்ட. அவன் நல்லவன், ஆனால் நீ கேட்க மாட்டேங்கிற. என்ன தான் உனக்கு பிரச்சனை? நீங்கள் ரெண்டு பேரும் வந்து சண்டை போடுறதுக்கு காரணம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் என்னை வச்சு இல்லைம்மா நீ சண்டை போட்டுட்ருக்க, அதுதான் தப்பு அப்படின்னு சொல்லும்போது, அன்றைக்கி என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, அண்ணா என்ன வேணால் நடக்கட்டும்ண்ணே, அவன் ரொம்ப நல்லவன் தான், அது எல்லாம் எனக்கு புரியுது அப்படின்னு சொல்லும்போது, எல்லாமே நன்மைக்கு தான் சரியா, உனக்கு எதையும் நான் சொல்லி புரிய வைக்க வேண்டிய வயசு கிடையாது, அவன் நல்லவன் தான், இந்த அண்ணன் பேச்சை கேட்கணுன்னு உனக்கு கொஞ்சமாவது ஆசை இருந்துச்சுன்னா சொல்கிறத கேளு, நீ நிம்மதியாக சந்தோஷமாக வந்து வாழ்ந்தாதான் இந்த அண்ணனுக்கு வந்து சந்தோஷம், அவ்வளோதான் சொல்ல முடியும். நம்ம பாண்டியன் வந்து சூப்பராக தூளாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னு வந்து என்னென்ன சொல்கிற, என்னால் எப்படின்னா அந்த விஷயத்தை வந்து மறக்க முடியும், அதனால தானே நான் அவனை நான் ஹஸ்பண்டாக வந்து ஏற்றுக்கவே இல்லை, நீ அந்த குடும்பத்தை வந்து கண்மணிக்கிட்டேருந்து காப்பாற்றணுன்னு தானே போனேன், அது எப்படி சரியோ அதே மாதிரி தான் நீ அந்த வீட்டோட உண்மையிலேயே வந்து மருமகளை ஆகி தான் அந்த குடும்பத்தை வந்து காப்பாற்றணும், கண்மணியும் வந்து நல்ல வழிக்கு கொண்டு வரணும். உங்கள் ரெண்டு பேருக்கும் நான் வாழ்க்கையை வந்து அமைச்சு கொடுத்ததே நான் தாம்மா. இது மாதிரி தங்கமான பசங்க வேறு எங்கேயுமே கிடைக்க மாட்டாங்க. நான் போயிட்டு உங்களுக்கான வாழ்க்கையை வந்து அமைச்சு கொடுத்தேன், வாழ்க்கையை தூக்கி எறியறதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லி பாண்டியன் வந்து பேசுகிறாங்க. என்னென்ன நீ ஏன் வந்து அவனுக்கு சாதகமாக வந்து பேசிக்கிட்டு இருக்க, எல்லாருமே வந்து அவனுக்கு சாதகமாக தான் பேசிகிட்டு இருக்கீங்க, என்னால் தான் வந்து ஏற்றுக்கவே முடியல அப்படின்னு சொல்லும்போது, சரி கண்மணி வந்து அந்த குடும்பத்துக்கு இது மாதிரி சதி செய்கிறது தப்பா சரியா சொல்லு பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னே, தப்பு தானே, தப்புன்னு சொல்கிற, நான் உனக்கு சொல்லி கொடுத்தாலாம் மறந்துட்டியா, யாருக்கும் வந்து நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடாது, நம்மளை நம்பினவங்களுக்கு நம்ம நம்பிக்கையோடு இருக்கணும், அப்போனா அந்த வீட்டு மருமகளாக வந்து நீ நடிச்சுக்கிட்டு இருக்கியே, அது நீ அவனுக்கு செய்கிற நம்பிக்கை துரோகம் இல்லையா, நீ அவனை ஏமாத்துற மாதிரி இல்லையா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொன்னோன்னே, அண்ணே நீ என்னமோ வந்து பேசிக்கிட்டு இருக்கனே, ஆனால் என்ன பேசிக்கிட்டு இருக்கேன்னு தான் எனக்கு புரியல, எதுன உனக்கு அவனை இவ்வளோ நல்லவனாக வந்து தெரிய வைக்குது, அப்போனா பிருந்தா வந்து சொல்லிக்கிட்டு இருக்கா அவன் நல்லவனு, ஆனால் நீங்கள் யாருமே வந்து என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க.
அன்பு பாசத்தை யாராலையும் காட்ட முடியுமாமா? என்ன போலதாம்மா அவன் இருக்கான். இதை நான் வந்து உணர்றேன். நீ ஏற்றுக்கிற, நீ அவனை காதலிக்கிற, இது எல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் நீ வந்து அவனை தள்ளி வைக்கிற, அதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அப்பன்னு பார்த்து, சரிம்மா நான் போயிட்டு வரேன், நீ எப்போ மாறனோட நல்லபடியாக சேர்ந்து வாழணும் அதான் உண்டு. கைக்கு கிடைச்ச பொக்கிஷத்தை தூக்கி போட்டுறாத. நீ வந்து மாறனை தூக்கி போட்டேன்னா இந்த அண்ணனை தூக்கி போட்டதுக்கு சமம்னு சொல்லிட்டு அப்படியே அவர் மாட்டுக்கு அசந்து வந்து தூங்கிடுறாங்க. என்னடா அது அண்ணன் வந்து இப்படி சொல்லிகிட்டு இருக்காங்க, அப்போனா மாறன் வந்து ஏதோ ஒரு விஷயத்த வந்து மறைக்கிறாங்கங்கிற போ மாதிரி தான் தெரியுது. அண்ணன் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறத பார்த்தா அன்றைக்கி உண்மையிலே என்ன நடந்திருக்கும், அன்றைக்கி என்ன தான் நடந்துச்சு, பிருந்தாக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு தான் வந்து அவள் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காளோ, போர்வை கூட கொடுக்க மாட்டேன்னு சொன்ன பிருந்தா எங்கே இப்போ மாறனுக்காக என்ன வேணான்னு செய்யறதுக்கு பிருந்தா வந்து யோசிக்கவே மாட்டா. இது ரெண்டுத்துக்கும் வெவ்வேறு இடத்துல வந்து இருக்குது. அப்போனா பிருந்தாக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு, அதனால அவகிட்ட நம்ம கேட்போம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ராமச்சந்திரன் வந்து ஃபீல் பண்ணி, வாங்க மாமா எந்திரிங்க, என்ன மாறா என்ன ஆச்சு மாறனுக்கு பாத்தியாமா அப்படின்னு சொல்லும்போது கடைசி நேரத்தில் வந்து இவர் வந்து காப்பாற்றிட்டாங்க சரவணன், இவனும் நம்ம பையன்தாம்மா, இவன் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி கேஷுவலாக பேசும்போது மாறனுக்கு மேலே வந்து தண்ணியை வந்து ஊற்றி விடுமான்னு சொன்னேன். அப்படியே ஒரு குடத்துல தண்ணி இருக்குது, அது அப்படியே வந்து மாறன் மேலே வந்து ஊற்றி விட்றாங்க. கயிறையும் வந்து அப்படியே வந்து அவுத்து விட்றாங்க. வாப்பா போகலான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வீரா வந்து கைத்தாங்களா வீரா ஒரு பக்கமும் ராமச்சந்திரன் ஒரு பக்கமும் பிடிச்சிக்கிட்டே வந்து வராங்க. அப்போன்னு பார்த்து சரவணன் வந்து எந்திரிக்கிறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னது என்ன ஆச்சா, இல்லை இவர் தான் வந்து சண்டை போட்டு நம்மளை காப்பாற்றினாப்புல, இது மாதிரி கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது அப்படியே அடித்ததுனால அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. ஓ அப்படியா, சரி வா போகலான்னு. நான் எங்கே சண்டை போட்டேன் எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் கூட்டிகிட்டு போங்க மாமா நான் கூட்டிகிட்டு வரேன்னு சொன்னோன்னே பேசாமல் வாங்கங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே வந்து மாறன் வந்து ஹக் பண்ணுறாங்க. உனக்கு எதுவும் ஆகலை இல்லடா, உனக்கு எதுவும் ஆகலடா அப்படின்னு சொல்லும்போது, உன் கண்ணில் இருக்கிற காதலை நான் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, எதுக்கு எடுத்தாலும் அந்த இடத்துக்கு வந்துடுவியே அப்படின்னு சொல்லும்போது, இல்லை வீரா நீ நடிக்கிற, உன் கண்ணில் நான் காதலாக பார்த்துட்டேன், நீ என்ன லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சுங்கிற மாதிரி சொல்கிறாங்க மாறன்.